இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னா, மேஷ ராசி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? யாரெல்லாம் மேஷ ராசி இருக்கீங்களோ அந்த மேஷ ராசிக்கான டேரட் கார்டு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். இது போன தடவை பதிவு பார்த்து ஒருத்தர் கால் பண்ணி கேட்டிருந்தாரு. இது வந்து ஜோதிடம், ஜாதகம் இது சம்மந்தப்பட்டது ஏதாவது வருமா, நாங்கள் அந்த கட்டம்லாம் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ மேஷ ராசி அப்படின்னும் போது நம்ம ஒரு கார்டு எடுக்கிறோம். அந்த கார்டு எடுத்து அந்த கார்டுக்கான ப்ரிடிக்ஷன் வந்து நார்மலாக ஒரு புக் எடுத்து பார்த்தீங்க, இந்த இந்த கார்டு கார்டுக்கான புக்கெல்லாமே இருக்குது. அந்த ப்ரிடிக்ஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எப்போ நம்ம பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேஷ ராசி நேயர்களுக்கான ஒரு கார்டு எடுக்கும்போது அந்த கார்டை பார்க்கும்போது நமக்கு புதிய தகவல்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மேஷராசி நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்களே உங்கள் வீட்டில் யாராவது மேஷராசி இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேற யாராவது இருக்காங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணலாம். இதில் நீங்களே மேஷராசி இருந்தால் நீங்களே பார்க்கலாம். இப்போ அமைதியாக உட்காருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்காந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு என்னோட வாழ்க்கையில் நிகழ்வு நடக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு தெளிவாக ஒரு புரிதல் வரும். இந்த புரிதல் வரும்போது அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எது நடந்தாலும் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்கிறதுக்காகத்தான், உங்கள் நன்மைக்காக தான் உங்களுக்கு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல நம்புங்க. உங்களை நீங்க நம்புங்க, பிரபஞ்சத்தை நீங்க நம்புங்க, உங்களுக்கு பிடிச்ச இறைவனை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. அதற்காகத்தான் இது இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி ரொம்ப யோசிக்கலாம் வேண்டாங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தராங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கவலைலாம் படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. நமது வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த வீடியோ நீங்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. என்னோட பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நம்ம டேரட் கார்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இந்த முந்தைய பதிவில், அதை போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இது முடித்த பிறகு, இந்த வீடியோ பார்த்து முடித்த பிறகு கூட அதை போய் பாருங்கள், புரியும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னா, மேஷ ராசி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? யாரெல்லாம் மேஷ ராசி இருக்கீங்களோ அந்த மேஷ ராசிக்கான டேரட் கார்டு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். இது போன தடவை பதிவு பார்த்து ஒருத்தர் கால் பண்ணி கேட்டிருந்தாரு. இது வந்து ஜோதிடம், ஜாதகம் இது சம்மந்தப்பட்டது ஏதாவது வருமா, நாங்கள் அந்த கட்டம்லாம் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. ஜோதிடம் மாதிரி இது வந்து கணித்து சொல்வதல்ல. இந்த கட்டம் இங்கே இருக்குது, இங்கேருந்து இந்த வீடு பார்க்குறாங்க, அந்த வீட்டில் அந்த கிரகம் பார்க்குறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கணித்து சொல்வதில்லை. இது நம்ம பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம். சரிங்களா? இப்போ மேஷ ராசி அப்படின்னும் போது நம்ம ஒரு கார்டு எடுக்கிறோம். அந்த கார்டு எடுத்து அந்த கார்டுக்கான ப்ரிடிக்ஷன் வந்து நார்மலாக ஒரு புக் எடுத்து பார்த்தீங்க, இந்த இந்த கார்டு கார்டுக்கான புக்கெல்லாமே இருக்குது. அந்த ப்ரிடிக்ஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எப்போ நம்ம பிரபஞ்சத்து கூட கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேஷ ராசி நேயர்களுக்கான ஒரு கார்டு எடுக்கும்போது அந்த கார்டை பார்க்கும்போது நமக்கு புதிய தகவல்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மேஷ ராசி நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்களே உங்கள் வீட்டில் யாராவது மேஷ ராசி இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேற யாராவது இருக்காங்கன்னு அப்படின்னா அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணலாம். இதில் நீங்களே மேஷ ராசி இருந்தால் நீங்களே பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரிடிக்ஷன் எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ இந்த வீடியோவை, அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்குன்னு சம்மந்தப்பட்ட விஷயமாகத்தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இஃப் ஆமாம் கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்டுனா கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இதுக்கு ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த டேரட் கார்டு இருக்குங்களா, இந்த டேரட் கார்டில் மேஷ ராசிக்கான கார்டு எடுக்கலாமா? வாங்க. இப்போ டேரட் கார்டு இருக்குது, இதில் மேஷ ராசிக்கான கார்டு எடுக்கிறோம். இந்த கார்டு எடுக்கும்போது இதை பாருங்க, இதுதான் அந்த கார்டு எடுத்தது. இது வந்து சிக்ஸ்த்து, இது வந்து மேஜர் ஆர்கனலாக வரக்கூடிய ஒரு கார்டு. தி லவ்வர்ஸ் அப்படின்றது. இந்த லவ்வர்ஸ் அப்படின்ற கார்டுக்கான என்ன அர்த்தம் தெரியுங்களா? அன்பு. ஒன்று, நீங்கள் வந்து யாராவது நம்மளை வந்து அன்பாக நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ஒரு அன்பு கிடைச்சா நல்லா இருக்கும். நான் உண்மையாக எல்லார் மேலேயும் அன்பாக தாங்க இருக்கிறேன், ஆனால் நான் எதிர்பார்க்குற அன்பு யார்கிட்டையும் கிடைக்க மாட்டேங்குது. என் ஸ்பௌஸ் கிட்டேருந்து கிடைக்க மாட்டேங்குது, கணவன் மனைவி இல்லை என் பசங்க கிட்ட, நான் என் பசங்களுக்கு எவ்வளோ திரும்ப அன்பாக இருக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா கிட்ட அன்பாக இருக்கேன், எங்கள் சிஸ்டர்ஸ் கிட்டே, எங்கள் பிரதர்ஸ் கிட்டே, என் அக்கா தங்கச்சி எல்லார்ட்டையும் அன்பாக தாங்க இருக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரையும். ஆனால் நான் எதிர்பார்க்குற அன்பு யாருமே என்கிட்ட கொடுக்க மாட்டேன்றாங்க. என்னோட அன்பை ஏமாத்திடுறாங்க, என்னோட அன்பை வந்து வேற வழிக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அதாவது தப்பானா தப்பான எப்படி தெரியுங்களா, என் மேலே அவங்க அன்பு காட்டுற மாதிரி என்னை வந்து நம்பிக்கை ஏற்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்மளை ஒதுக்கி விட்டுறாங்க, ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்ற ஆளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த லவ்வர்ஸ் கார்டு இது வந்து உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். உறவுகள் அப்படின்னா அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம், இந்த உறவு நமக்கு தேவையா வேண்டாமா? ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்மகிட்ட சரியாக பேச மாட்டேன்னாங்க, நம்ம அவங்களுக்கு திரும்ப கால் பண்ணி பேசலாமா? நீங்கள் ரெண்டு மூணு தடவை கால் பண்ணியிருக்கீங்க, அவங்க நம்மளை ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இப்படிப்பட்ட இந்த உறவு ஃப்ரெண்டு நமக்கு தேவையே தேவையில்லையா? சிலருக்கு கல்யாணம் பண்ணுற சுச்சுவேஷன் கூட கிரியேட் ஆகிருக்கலாம். அப்போ இந்த சுச்சுவேஷன் வரும்போது இப்போ பொண்ணு பார்த்துருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, இந்த பொண்ணு வேண்டாமா வேண்டாமா, இந்த மாதிரி முக்கியமான தீர்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க. சரிங்களா? சிலருக்கு பழைய உறவுகள் ரொம்ப வருஷமாக வந்து ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, நடுவில் கான்டாக்டே இல்லாமல் இருந்திருக்கும். திடீர்னு உங்களுக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க, இல்லை அவங்க ஞாபகம் வரும், நீங்கள் அவங்கள ரோட்டில் பார்ப்பீங்க, எங்கேயாவது போகும்போது பப்ளிக் பிளேஸில் பார்ப்பீங்க, ஏ ரொம்ப வருஷமாக ஆச்சு அவனை பார்த்து எப்படா இருக்கன்னு சொல்லி நீங்கள் பேசுகிற அளவுக்கு ஏதோ உறவுகள் உங்கள் கூட புதியதாக இணையக்கூடிய சூழ்நிலைகளுக்கு கிரியேட் ஆகலாம். இப்போ இதில் நிறைய பேருக்கு என்ன தெரியுங்களா விஷயமே, இப்போ புதியதாக யாரோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறாங்க, ஆர் புதுசாக ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க, இல்லை ஒரு பழைய உறவு என்னை விட்டு விலகி போக போகுது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் பயப்படவே வேண்டாம், தைரியமாக இருங்க. ஏன்னா இந்த கார்டு ரீடிங் மூலியமாக உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல வேற விஷயம் என்ன தெரியுங்களா, இது எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வராங்க.
ஒன்று, நீங்கள் வந்து யாரோ ஒருத்தவங்க ரொம்ப வருஷமாக நீங்கள் நம்பி இருக்கிறவங்க விலகி போகிறாங்களா, போகட்டும் பரவாயில்ல விடுங்க. ரொம்ப வருஷமாக தெரிஞ்சவங்க, ரொம்ப நாளாக கான்டாக்டே இல்லாதவங்க புதுசாக வராங்களா, வரட்டும். ஏன் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம்? ஏன் இவங்க திடீர்னு நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எப்படி இவங்க ஞாபகம் வந்துச்சு, எப்படி இவங்களை ரோட்டில் மீட் பண்ணோம், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இவங்க நம்ம வீட்டு லைஃப்பில் வந்து போகிறாங்களே அதையும் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். எது நடக்குதோ அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்காக தான் பிரபஞ்சம் இந்த நிகழ்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ ஒரு முடிவு எடுக்கணும். என்னோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முடிவு எடுக்கணும். ரிலேஷன்ஷிப் அப்படின்னா நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாதுங்க. ஒரு அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இப்போ ஃப்ரெண்ட் எல்லாமே ரிலேஷன்ஷிப் தான். சரிங்களா? ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலே வேற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அது வேற அர்த்தத்தில் போயிடுறாங்க. ஒரு ஆண் பெண் அந்த ரிலேஷன்ஷிப் கொண்டு போயிடுறாங்க. இது அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் கிடையாது. நான் சொல்றது உறவுகள். சரிங்களா? இப்போ அந்த உறவுகள் வந்து நம்மளை விலகி போகிறாங்க, இல்லை புதுசாக வராங்க, இல்லை நமக்கு புது உறவுகள் கிடைக்கிறாங்க, புது ஃப்ரெண்டு கூட கிடைக்கலாம். கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. உட்காந்து உங்கள் ஹார்ட் மனசுக்கிட்ட கேளுங்க. இப்போ அமைதியாக உட்காருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்காந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு என்னோட வாழ்க்கையில் நிகழ்வு நடக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு தெளிவாக ஒரு புரிதல் வரும். இந்த புரிதல் வரும்போது அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எது நடந்தாலும் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்கிறதுக்காகத்தான், உங்கள் நன்மைக்காக தான் உங்களுக்கு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல நம்புங்க. உங்களை நீங்கள் நம்புங்க, பிரபஞ்சத்தை நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு பிடிச்ச இறைவனை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. அதற்காகத்தான் இது இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த லவ்வர்ஸ் கார்டு மேஷராசி நேயர்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னும் போது அமைதியாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ என்ன தெரியுமாங்க, இதுக்கு ஒரு ஆஃபர்மேஷன் நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் அக்செப்ட் பண்ண முடியல, என்ன பண்ணுன்னு தெரியல, அப்போ வந்து ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள். என்ன தெரியுங்களா? சுய பேச்சு, சுய பிரகடனம் செஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, நான் அன்புடன் உண்மையாகத்தான் அனைவரிடமும் இருக்கிறேன். பிரபஞ்சம் கொடுக்கும் அனைத்தும் என் ஆன்மாவுடன் இணைந்து செயல்படுகிறது. புரியுதுங்களா? நம்ம எப்பயுமே நல்ல அன்போட எப்பயுமே உண்மையோட இருக்கும்போது பிரபஞ்சம் நமக்கு நம்ம ஆன்மா கூட சேர்ந்து எல்லாத்தையுமே சரியாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு உறவுகள் உங்களுக்கு புதிதாக வந்தாலும் சரி, பழைய உறவுகள் திரும்ப ரெஃப்ரெஷ் ஆகி திரும்ப வந்தாலும் சரி, ஒரு உறவு நம்ம விட்டு போனாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, தொடக்கம். இதை பற்றி ரொம்ப யோசிக்கலாம் வேண்டாங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தராங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கவலைலாம் படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. நமது வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டியது, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கோம் நம்புகிறேன். அப்படி நீங்கள் ஆமாங்க எனக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்கு, எனக்கு குழப்பம் தீந்துருச்சு, இல்லை தெளிவு கிடச்சிருச்சு அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக சிறப்பாக தாங்க மாறிக்கிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன்.